அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது பாவங்களை மன்னிக்கும் தஸ்பீஹ். ஹஜரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எனக்கு சில கலிமாக்களை கற்றுத்தாருங்கள், அதிகமாக வேண்டாம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹு அக்பர் என்று பத்து தடவை கூறவும், இது எனக்குரியது என்று அல்லாஹ் கூறுவான். பிறகு பத்து தடவை சுபஹான் அல்லாஹ் என்று கூறவும், இது எனக்குரியது என்று அல்லாஹ் கூறுவான். பிறகு allahummag firli, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று பத்து தடவை கூறவும். நான் மன்னித்து விட்டேன், நான் மன்னித்து விட்டேன், நான் மன்னித்து விட்டேன் என் அடியானே என்று அல்லாஹ் கூறுவான். நீர் பத்து தடவை கூறினால் அல்லாஹ்வும் நான் மன்னித்து விட்டேன் அடியானே என்று பத்து தடவை கூறுவான். நூல் தப்ரானி ஹிஸ்னுல் ஹசீன், பக்கம் நானூத்தி ஏழு. மேற்கண்ட allahummag firli என்ற சிறிய தஸ்பீகை கொண்டு நமது அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக மன்னித்து அருள்பாலிப்பாயாக.